எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியுள்ள தபால்பெட்டி எழுதிய கடிதம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பணியாற்றுகின்ற திருமதி ஏ.சாந்தி பிரபு அம்மா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம் சார், கேக்குதா?
கேக்குதுங்கம்மா.
திரு எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் வினோத் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அதாவது எஸ்.ராமகிருஷ்ணன் சாரை வந்து தொடர்பு கொள்ளணும்னு நான் நிறைய புத்தகங்கள் படிக்கும் போதும் நினைச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு வரியும் வந்து ரொம்ப உயிரோட்டமா இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா துணை எழுத்து, வீடிலா புத்தகங்கள்னு எல்லாத்துக்குமே நான் வந்து சாருக்கு தபால் அனுப்பிக்கிட்டே இருந்தேன் வீட்டு அட்ரஸை பொறுத்த வரைக்கும். ஆஹ் அப்ப அதனால அந்த சாந்தி பிரபுங்கிற பேர் வந்து அநேகமா சாருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சாருக்கு தபால் போடணும் அப்படிங்கிறதுக்கு தூண்டுதலா அமைஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாருடைய புத்தகம் தபால்பெட்டி எழுதிய கடிதம் தான். இந்த புத்தகம் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஆனா இந்த புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு வரியையும் நம்ம திருப்பி திருப்பி யோசிக்கிறோம், திருப்பி திருப்பி நம்ம அதுல அந்த உணர்வுகள் பழைய நினைவுகளுக்குள்ள போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையே திருப்பி போட்ட மாதிரி இருக்குது. அரை மணி நேர புத்தகங்கள் அப்படிங்கிறது ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் நம்ம மனசுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த இந்த புக்கை வந்து குழந்தைங்களுக்கு நாம வந்து கிஃப்ட் பண்ணலாம் தாராளமா. ஏன்னா இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களுமே வந்து ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு கேஷுவலா பேசுற மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரியான ஒரு நடையில தான் இருக்கு. அதற்குள்ள இருக்கிற அர்த்தங்கள் வந்து ரொம்ப ஆழமானது. இதுல வந்து எனக்கு முதல்ல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சார் கொடுத்திருக்கிற அந்த சமர்ப்பணம் தான். ஏன்னா அந்த சமர்ப்பணம் வார்த்தைகளையே வந்து மகிழ்ச்சியின் தூதுவர்களான தபால்காரர்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. சோ இந்த இந்த வேர்டுலயே தெரிஞ்சு போச்சு சார் வந்து எவ்வளவு ஒரு பரந்த மனப்பான்மையோட எழுதியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய காலத்துல எப்படி வந்து இந்த தபால் பெட்டிய வந்து அஹ் தபால் வர்றதுக்காக வெயிட் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த இதெல்லாமே இந்த ஒரு லைன்ல முடிஞ்சிருது. அதே மாதிரி ஆஹ் அவங்களுடைய அந்த அணிந்துரை இருக்குது இல்லையா, அந்த அணிந்துரை எண்ணுரை இதுல எல்லாம் இருக்கும்ல, அதுலயுமே யூஸ்வலா சாருடைய புத்தகங்கள்ல ஆஹ் அவங்களோட ஒய்ஃப் சந்திரபிரபா அம்மா இவங்களெல்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இந்த புக்ல இன்னொரு மிகப்பெரிய ஹைலைட் வந்து இதுல இருக்கிற படங்கள் தான். இதுல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு பக்கத்துலயும் இருக்கிற படங்கள் வந்து அவ்வளவு அருமையா இருக்கும். இதை நான் வந்து எதுக்காக காட்டுறேன்னா, இந்த புத்தகங்களுடைய படங்களே பேசும், இந்த பக்கத்துல இந்த அத்தியாயத்துல என்ன கதை இருக்குன்னு. சோ அந்த படங்கள் வரைஞ்ச முரளி மோகன் சாருக்கும் வந்து இவங்க நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு ஒரு புத்தகத்துக்காக ஐயா மெனக்கிட்டு இருக்காங்கங்கிறது இதுல இருந்து எனக்கு புரியுது. இந்த சின்ன புத்தகத்தையே ஒரு அஞ்சு அத்தியாயமா பிரிச்சிருப்பாங்க.
இந்த அஞ்சு அத்தியாயத்துல வந்து ஒரு அத்தியாயம் ரொம்ப ரொம்ப நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நினைவுகளின் நிறம் அப்படின்னு அதுல ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம நினைவுகளுடைய நிறம் என்ன அப்படிங்கிறத வந்து பச்சைன்னு ஒரு பக்கம் சொல்ற மாதிரியும், அந்த தபால் பெட்டி சொல்ற மாதிரியும், நினைவுகளோட நிறம் வந்து கருப்பு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்ற மாதிரியும் காட்சி அமைக்கப்பட்டிருக்கிற அந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்கும். அது போக நிறைய வந்து நமக்கு தெரியாத நுணுக்கமான தகவல்களையும் ஐயாவுடைய பாணி எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கதை ஓட்டம் ஒரு நாளும் குறையாது. நம்ம எப்படி படிச்சுட்டு இருக்கோமோ அந்த கதையுடைய வேகம் அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு இடையில நமக்கு தெரியாத எத்தனையோ சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களையுமே கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம வந்து அதை அப்படியே அண்டர்லைன் பண்ணி படிக்கலாம். இது வந்து ஒரு ஒரு சாதாரண குழந்தைங்களுக்குள்ள புக்கு, ஒரு கதை புக்கு அப்படின்னு நம்ம நினைச்சாலுமே நிச்சயமா வந்து நமக்கு ஒரு பென் தேவைப்படும். ஏன்னா நல்ல நிறைய வார்த்தைகள் அவ்வளவு அழகா சித்தரிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப நான் வந்து கதையுடைய அந்த இன்ட்ரோடக்ஷனுக்குள்ள போறேன். ஆஹ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தபால் பெட்டி இருக்கு. ஒரு தபால் பெட்டிக்கும் தபால் பெட்டிக்கு நண்பனாக இருந்த ஒரு பையன் தங்கமுத்து அப்படின்ட்டு ஒரு பையன், அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற விஷயங்களை மையப்படுத்தி எழுதியிருக்கிறது தான் இந்த தபால் பெட்டி எழுதிய கடிதம். தலைப்பே எவ்வளவு வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க பாருங்க சார். எப்படி அதோட இன்ட்ரோடக்ஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு நான் சொல்றதை விட இந்த புக்கோடைய கடைசி வரிய நான் சொல்றேன். கடைசி வரி எப்படின்னு பாத்தீங்கன்னா, தபால் பெட்டி பல கதைகளோடு காத்திருக்கின்றன, நாம் தான் நம்முடைய செவிகளையும் மனதையும் திறந்து வைத்திருக்க வேண்டும்னு ஒரு லைன் இருக்கு பாத்துக்கோங்க. அட்டகாசமான லைன். உண்மையிலே தபால் பெட்டிக்குள்ள இத்தனை விஷயங்கள் இருக்கா? ஒரு தபால் பெட்டிக்குள்ள அது வந்து அது ஒண்ணுமே கிடையாது, அது ஒரு சாதாரண பாக்ஸ் நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த தபால் பெட்டிக்கு ஒரு உணர்ச்சி வந்ததுன்னா அந்த தபால் பெட்டி என்னெல்லாம் நினைக்கும், எப்படியெல்லாம் அந்த தபால் பெட்டி தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு போகுங்கிறது தான் இந்த ஒரு மனதை பாதித்த அருமையான கதைன்னு நான் சொல்றேன். உங்கள்கிட்ட நான் வந்து ஓப்பனா சொல்றேன் சார், இந்த புக்கை படிக்கும் போது நான் என்னுடைய குழந்தை நாலு வயசு குழந்தைய பக்கத்துல வச்சுதான் அவள்கிட்ட நான் இந்த கதையை சொன்னேன். அவ கேட்ட ஆர்வம் வந்து என்ன இன்னும் மேலும் மேலும் உங்களுடைய பல புத்தகங்களை படிச்சு அவளுக்கு சொல்லணுங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த தங்கமுத்து அந்த கேரக்டர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த தேரடிங்கிற இடத்த அவங்க கொண்டு வந்துடுறாங்க. தேரடியில இருக்கிற ஒரு வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துல நாற்பது வருஷமா ஒரு தபால் பெட்டி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுல ஒரு நுணுக்கமான விஷயம் என்னன்னா, அந்த த தொங்கிட்டு இருக்கிற தபால் பெட்டின்னு அதோட சார் நிறுத்திக்கல, கீழே எல் வடிவத்துல ஒரு மேக்னெட்டை பொருத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அப்போ ஒரு தபால் பெட்டியையும் வர்ணித்த பிறகுதான் அவர் அடுத்த கட்டத்துக்கே போறாரு, சரிங்களா? அதுல என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ்.
இப்பெல்லாம் பல வந்து அஞ்சல் வர்றது கிடையாது, தபால் யாருமே எழுதுறது கிடையாது, எல்லா இடமும் மின்னஞ்சல் வருது, குறுஞ்செய்தி வாட்ஸ்அப்ல வருது, அதனால இந்த தபால் பெட்டி எல்லாத்தையும் அகற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தபால் துறையில இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சிடுறாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு தபால் பெட்டி எடுத்து அவங்க வேன்ல அடைச்சு போடுறாங்கிறது தான் ஸ்டார்டிங். அதுலயும் ஒரு லைனை வந்து கோடிட்டு நான் காட்ட விரும்புறேன். கைவிடப்பட்ட மனிதர்களை போல கைவிடப்பட்ட தபால் பெட்டிகள் மௌனமாகவே கிடந்தன. சார் அந்த வார்த்தையை பாருங்க, கைவிடப்பட்ட மனிதர்களை போல கைவிடப்பட்ட தபால் பெட்டிகள் மௌனமாகவே கிடந்தங்கிறது வந்து ஒரு ஒரு சாதாரண வார்த்தையா நம்ம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா அது ஓகே. ஆனா அதுக்கு உள்ள நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குங்கிறது. சரிங்களா? அப்ப அந்த தபால் பெட்டியெல்லாம் கொண்டு போயாச்சு. அப்பவும் அதுலயும் ஒரு வார்த்தை அழகா இருக்கு. சும்மா எல்லா தபால் பெட்டியும் இருபத்தஞ்சு தபால் பெட்டியும் ஒரு ரூம்ல வந்து இடத்தை அடைச்சிட்டு இருக்குங்கிற மாதிரிதான் அந்த அஞ்சல் துறையில வேலை பாக்குறவங்க எல்லாரும் வந்து மனசுல நினைக்கிறாங்க. சரிங்களா? அதனால அந்த பின்னாடி கொண்டு போய் அவங்க போட்டுடுறாங்க. அப்ப பின்னாடி போடுறதுல ஒரு தபால் பெட்டி தன்னுடைய பழைய நினைவுகள் எல்லாத்தையும் வந்து யோசிக்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த தபால் பெட்டிக்கு வந்து பழைய ஞாபகங்கள்ல தங்கமுத்துன்னு ஒரு பையன் தான் முதல்ல நினைவுக்கு வரான். தங்கமுத்து வந்து ஞாபகம் வச்சிருப்பானா அப்படின்னு தெரியல, ஆனா யோசிக்குது எப்படின்னா, அந்த தங்கமுத்து ஆறாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தான், ஒரு பன்னிரெண்டு வயது பையன். அவன் நகரத்துல இருந்து கிராமத்துக்குள்ள வரான். அப்ப கிராமத்துக்கு வரும்போது அவனுடைய மாமா ஆறுமுகங்கிறவங்க வந்து கிராமத்துல படி படிக்க வைக்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய வசதிகள் இருக்குன்னு சொல்லி அவனை வந்து இங்க இந்த நகர இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அப்ப அவன் அங்க இருக்கும்போது அவங்க அத்தை வந்து அவனை சரியா பாத்துக்கிறது கிடையாது. ஒழுங்கா அவனுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ட்ரெஸ் எல்லாம் அவன் வந்து ஒழுங்கா அவன் துவைச்சு போட்டாலும் அதை வந்து ஒழுங்கா அவனுக்கு எடுத்து தர மாட்டாங்க. இதெல்லாமே வந்து எல்லாருமே சாதாரணமா சொல்ற விஷயங்கள் தான். சாப்பாடு சரியா அவங்க அத்தை போடல சித்தி போடலைங்கிறது கூட சாதாரணமா. ஆசிரியர் வந்து இதுலயும் ஒரு அழகான வரி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, தேங்காய் எண்ணெய் கூட தலையில வைக்கிறதுக்கு தரல அவங்க மீனாட்சி தரலன்னு போட்டிருக்காங்க. அப்போ ஒரு நுணுக்கமா அவன் படுற கஷ்டத்தை கூட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு தேங்காய் எண்ணெய் கூட தரலங்கிறது அந்த ஒரு நமக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனா ஒரு பன்னிரெண்டு வயது பையனுக்கு அது எவ்வளவு தூரம் மனசை பாதிச்சு. அப்போ இவங்க மாமா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல் முடிச்சு பாதி நேரம் அவன் வந்து ஒரு அஹ் மாமாவுடைய மளிகை கடையில தான் வேலை பாக்குறாங்க. அந்த பலசரக்கு கடையில வேலை பாக்குறான், அஹ் குடவுன்ல இருந்து சாமான எல்லாம் எடுத்துட்டு வரான், இந்த மாதிரி எல்லாம் வேலை பாக்குறான். அவங்க அத்தைக்கு தெரியாம சில நேரங்கள்ல அவனை வந்து முத்து விலாஸ்னு ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலோட பேரை கூட அவர் குறிப்பிடுறது வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நிச்சயமா நம்ம அந்த மதுரை பக்கம் இந்த மாதிரி எல்லாம் சைடு சாருடைய அந்த விருதுநகர் பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கடைகள் இந்த மாதிரியான பேர்ல வர்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இப்பதான் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டான அந்த ஹோட்டல் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அப்ப இப்படி ஒரு பாரம்பரியம் மாறாத ஒரு கடை, அந்த கடையிலையும் உள்ள இட்லியையும் மென்ஷன் பண்ணிருக்கிறது வந்து இந்த படிக்கிற நமக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். பழைய நினைவுகள் அப்படின்னு ஒரு அஹ் நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட நம்ம பின்னோக்கி போகும்போது நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி இருந்த காலகட்டத்திலையும் என்னென்ன நடந்திருக்குங்கிறத வந்து ஒரு ஒன்னு இரண்டு வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய ஆழம் மூலமா சொல்றது ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயம்தான். அப்ப இவன் வந்து அவனுக்கு வந்து அவங்க அம்மாவை தேடு, அவங்க அம்மா வந்து அவனால பார்க்க முடியல அப்படிங்கறனால அவனால வந்து சரியா மத்த விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ப்ளூ கலர் சாரி, நீல நிற சேலை போட்டுட்டு யாரு போனாலும் அவனுக்கு அவங்க அம்மா மாதிரியே தோணுது, அவன் அழுதுறான். அப்ப வந்து அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு தபால் பெட்டி, இந்த தபால் பெட்டிக்கு நீ வந்து ஒரு அஞ்சல் அட்டை மாதிரி எழுதி உங்க அம்மாக்கு அனுப்பு, உங்க அம்மாவோட வீட்டு அட்ரஸ் தான் உனக்கு தெரியும்ல, நீ அனுப்பு அப்படின்னு சொல்றான். அப்படி அனுப்புனா ஆஹ் இவனுக்கு வந்து மனசுல உள்ள ஒரு பாரம் குறைஞ்சிருங்கிறது அவன் ஃப்ரெண்டோடைய கருத்து. அப்பவும் அந்த பையன் வந்து வீட்டுல வச்சு எழுதுனா அவங்க அத்தை கண்டுபிடிச்சிருவாங்க, தான் எழுதுறதுக்கே ஒரு பாதகம் ஏற்பட்டுருமோன்னு பயந்து போய் அந்த மைதானத்துல உட்கார்ந்து எழுதுற மாதிரியும், அவன் எழுதும் போது அந்த கண்ணீர் துளிகள் சிந்தி அதனால வந்து அந்த பேப்பர்ல அங்கங்க சில ஈர தடங்கள் இருக்கு அப்படின்னு வந்து ஐயா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதையுமே வந்து நினைச்சிருந்தா அவன் ஒரு கடிதம் எழுதுனா அவன் வந்து வீட்டுக்கு அனுப்புனா அப்படின்னு போட்டிருக்கலாம். அப்ப அதுலயும் ஒரு உணர்ச்சி பூர்வமான இந்த வார்த்தைகளை போடும்போது நமக்கே நமக்கே அது வந்து எப்படியோ ஒரு ஒரு மாதிரி இருக்கு. இத வந்து அந்த தபால் பெட்டி என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, எடுத்த உடனே உலகத்துல பெரும்பாலும் கடிதங்கள் வந்து பிரிவு இருக்கு இல்லையா, பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு தான் ஆஹ் அதிகமா எழுதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தபால் பெட்டி சொல்லுது. அப்போ இந்த ஒரு நாலு பக்கம் அஞ்சு பக்கம் போனதுக்கு அப்புறகுதான் ஏன் இந்த தபால் பெட்டி இப்படி முதல்லயே சொல்லுச்சு, ஏன் இந்த தபால் பெட்டி இப்படி யோசிச்சுது அப்படின்னு நம்மளுக்கு அந்த ஒரு திங்கிங் வருது. அப்ப எங்க கொண்டு போய் சார் எந்த இடத்துல அழகா லிங்க் பண்ணிருக்காங்கிறத நான் இதுல சொல்ல வரேன். ஆஹ் அப்ப நான் உடனே அந்த லைனை நான் அண்டர்லைன் பண்ணேன், இதுக்காக சார் இங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. இந்த தங்கமுத்து வந்து நல்ல படம் வரையும், எதையுமே பார்த்தோன்னே அழகா படம் வரைஞ்சிருவான். அவங்க அம்மாக்கு அந்த அவனுடைய அந்த வருத்தம் தெரிஞ்சிடக்கூடாது, அவனுடைய அந்த கண்ணீர் துளிகளுடைய அந்த தடம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இந்த பையன் ரொம்ப சாதுரியமா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேங்கிற மாதிரி எழுதிட்டு கீழே அந்த கண்ணீர் துளிகள் அந்த தெரிஞ்ச அந்த தடம் இருக்கிற அந்த கீழே அந்த இடத்துல வந்து பூ வரைஞ்சு அனுப்புறான். அந்த பூ வரைஞ்சு அவன் அனுப்புறது என்னன்னா, அவங்க அம்மா அந்த பூவை பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுவாங்கங்கிறது அந்த பையனுடைய கருத்து. அந்த பிஞ்சு மனம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு. அவங்க அம்மாக்கு வந்து எழுத படிக்க தெரியாது, வாசிக்க தெரியாது. அவங்க பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமிங்கிற அந்த ஒரு அக்கா வச்சு இவன் எழுதுற கடிதங்கள் எல்லாம் படிக்கிறாங்க. ஆனா ஒரு நாளும் அவனுக்கு பதில் கடிதம் போடல. இத இதையும் இந்த இடத்தையும் நீங்க வந்து நல்லா குறிப்பிட்டு கவனிச்சுக்கோங்க. எதுவுமே ஒரு பதில் கடிதம் போடல நீங்க சொல்றாங்க, அது ஏன், அதுக்கு ஒரு நினைவு ஒரு கதைங்கிறதுதான் நான் சொன்ன அந்த நினைவுகளின் நிறம்ல வருது, சரிங்களா?
அப்ப இப்படி காலம் போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு நாள் அவன் வந்து இப்படி கடிதம் போட்டுட்டு அந்த தபால் பெட்டி கிட்ட போறான். அந்த குழந்தை மனசுங்கிறது இதுதான் போல. தபால் பெட்டி கிட்ட போயிட்டு, ஏன் நீ வந்து எப்பவுமே வாயை திறந்து வச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு வந்து நைட்டு தூங்க கஷ்டமா இருக்காதா அப்படின்னு கேக்குறான். இது தபால் பெட்டிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லாரும் வருவாங்க போவாங்க, எப்படி இந்த பையன் வந்து இப்படி பேசுறான்னு சொல்லிட்டு தபால் பெட்டியும் உடனே வந்து பதில் பேச ஆரம்பிக்குது. அப்ப இந்த போர்ஷனை வந்து நான் என் குழந்தைகிட்ட சொல்றேன், ஆஹ் இப்படி வந்து சொல்றாங்க பாரு, தபால் பெட்டி வாயை திறந்து வச்சுட்டு இருக்குது. ஆனா அவளுக்கு தபால் பெட்டினா என்னன்னே தெரியாது, பார்த்ததும் கிடையாது. என்கிட்ட அவ கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏசி இப்படிதானமா நைட்டு ஃபுல்லா வாயை திறந்து வச்சுக்கிட்டே இருக்கு, அப்ப ஏசியும் வந்து தூங்காதாமான்னு அவ கேட்டா. அப்போதான் நான் நினைச்சேன், எஸ்.ரா சார் வந்து ஆஹ் எத்தனை விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க, எத்தனை படைப்புகள் படைச்சிருக்காங்க, இந்த ஒரு படைப்பை வந்து ஒரு சிறாருக்காக அவங்க பிரத்யேகமா படைச்சிருக்கிறது, ஒரு ஸ்கூலுக்கே போகாத ஒரு பொண்ணு மனசுல கூட இந்த கதை எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அப்ப அதனாலதான் நான் முக்கியமா இந்த கதையை நான் ரொம்ப சூஸ் பண்ணது சொல்றதுக்காக, சரிங்களா? அப்ப அந்த ஆஹ் தபால் பெட்டி வந்து உடனே பேச ஆரம்பிக்கிறது. ஆஹ் நான் வந்து எல்லாருடைய கடிதங்களையும் பாதுகாத்துக்குவேன், எல்லா கடிதங்களும் என்னுடைய வயிற்றுக்குள்ள, இந்த வாய் வழியாதான் எல்லாரும் வயிற்றுக்குள்ள போடுவாங்க, என் வயிற்றுக்குள்ள பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுக்கு தங்கமுத்துக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருக்கு, எப்படி வந்து இந்த தபால் பெட்டி பேசுது. அப்போ இந்த இடத்துல நீங்க ரொம்ப கவனிங்க சார், ஒரு அழகான லைன் இருக்கு. அற்புதங்கள் எல்லாமே உண்மையா நம்ம நினைக்கிற சில விஷயங்களாலதான் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி சார் குறிப்பிட்டிருப்பாங்க. பெரிய பெரிய புத்தகங்கள் நிறைய இருக்குல்ல, நம்ம ஆழ்மனதின் அற்புத சக்தி இருக்கு, நம்ம பெருமூச்சு விடுறோம், நம்ம ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி திங்க் பண்றோம், அதனால நடக்கு அப்படின்னு சொல்லி. இத வந்து ஒரே வரிதான், அந்த ஒரே வரி அற்புதங்கள் பிறப்பது வந்து நம்ம வந்து அதிகமா அதோடைய அதை பத்தி நினைக்கிறதுனாலதான், நம்மளுடைய ஆசைகளாலதான் வந்து இந்த அற்புதங்கள் பிறக்குதுன்னு ஒரு வரியில முடிச்சிருவாங்க. இந்த ஒரு வரி முடிச்சோடனே நமக்கு சந்தோஷமா இருக்கு, ஆமா நம்மளுடைய தீராத ஆசைகள் எப்படி அற்புதங்களாவும் கனவுகளாவும் மாறுதுன்னு. அப்ப இவன் மேற்கொண்டு பேச ஆரம்பிக்கான், ஏன் வந்து நீ வந்து ரெட் கலர்லயே இருக்க, எங்க பார்த்தாலும் தபால் பெட்டி ஏன் ரெட் கலர்ல இருக்குன்னு ரொம்ப இன்னசென்டா கேக்குறான். அப்போ இந்த இடத்துலயும் தபால் பெட்டியும் உணர்வுபூர்வமான விஷயம்தான் அப்படிங்கிறதுக்கான இதை கேட்டுக்கோங்க. பிரிட்டன்ல தான் என்னை வந்து முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அப்ப கண்டுபிடிக்கும் போது என்னுடைய வருஷம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப பச்சை கலர்ல நான் இருக்கிறேன், பச்சை கலர்ல இருக்கிற எல்லா இடமும் ரொம்ப பசுமையா இருக்கு. அந்த இடத்துல கொண்டு என்னைய வைக்கும் போது அந்த புல்வெளிகளுக்கும் எனக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனாலதான் திருப்பி வந்து என்னுடைய கலரை வந்து ரெட் கலரா மாத்துனாங்க அப்படின்னு அந்த தபால் பெட்டி ஒரு விஷயம் சொல்லுது. சரியா, அப்ப நீயும் வந்து பிரிட்டனோட கண்டுபிடிப்பு தானா அப்படின்னு சொல்லி இந்த பையன் ரொம்ப அழகா கேட்கிறான். ஆமா, என்ன வந்து இந்த லார்ட் டல்ஹௌசி தான் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு இன்ஃபர்மேஷனையும் சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டுலதான் பின்கோடெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இந்த தபால் பெட்டி சொன்ன உடனே, ஏ அப்பா நீ வந்து ரொம்ப புத்திசாலியா இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த தங்கமுத்து கேக்குறான். இதுதான் நம்ம சாரோட எழுத்து நடை. அந்த குறிப்புகளை சொல்றாங்க, அந்த கேஷுவலா அந்த நடை வேகம், அந்த கதையுடைய வேகம் எதுவுமே குறையாது. ஆனா அந்த இடத்துல யார் முதல்ல கண்டுபிடிச்சாங்க, கலர் என்னவா இருந்தது, பின்கோடு எப்ப முத முதல்ல கொண்டு வந்தாங்கிற ஒரு மூணு விஷயங்களை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மேற்கோளிட்டு காமிச்சிடுறாங்க. சோ எவ்வளவு நுணுக்கமான விஷயங்களுமே இந்த புக்ல நம்மளால கத்துக்க முடியும். அப்ப இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த தபால் பெட்டி ஒரு வார்த்தை சொல்லுது, என்னன்னு பாத்தீங்கன்னா, நீயும் ஒரு மாணவன் தான், நானும் ஒரு மாணவன் தான். என்ன அப்படின்னா, நீ ஸ்கூல்ல இருந்து கத்துக்கிட்டு இருக்கிற பாடத்தை நான் வந்து ஸ்கூல்ல இல்ல, இப்படி இருக்கிற மக்களுடைய அந்த அனுபவங்கள் மூலமா பாடம் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. இந்த இடத்துல வேடிக்கையாக தெரிந்தாலும் அந்த தபால் பெட்டி சொல்றது வந்து ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் தானே சார், உண்மைதானே? அப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும் போது இவன் சொல்றான், அஹ் சரி பரவாயில்ல, உனக்கு வந்து ஏன் தொப்பியே இல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கான். அப்படி யாருக்கும் இது வரைக்கும் தோணலையே உன்ன மாதிரி அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு நான் ஒரு தொப்பி பண்ணிட்டு வரேன் அப்படின்னா. நிஜமாவே உட்கார்ந்து அவன் ஸ்கூல்ல பாடம்லாம் முடிஞ்ச உடனே ஒரு தொப்பி அளவெடுத்த மாதிரி அழகா ஒரு தொப்பி பண்றான். அந்த தொப்பி பண்ணி கொண்டு வரான். அப்ப அவன் தொப்பியே தொப்பி அளவெடுத்து செஞ்சா கொண்டு வரான், அந்த தபால் பெட்டிக்கு அழகு பார்த்தாங்கிறதோடய நிறுத்திக்கல சார். அதுலயே என்ன பண்றாங்கன்னா, அப்படி வரும்போது அவனுடைய கணக்கு வாத்தியார் எதிர்த்தாப்புல வராங்க. அந்த கணக்கு வாத்தியார் வந்து, என்னடா தொப்பி ரொம்ப அழகா இருக்கே, ஆஹ் நீ என்ன பண்ற, யாருக்கு கொண்டு போற அப்படின்லாம் கேக்குறாங்க. அப்ப இல்ல, என் ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு பிறந்த நாள் சார், நான் கொண்டு போறேன்னா, அப்பாடா நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். இந்த இடமும் பாத்தீங்க அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய பழைய காலத்துல வந்து நம்ம டீச்சர்கிட்ட சில விஷயங்களை மறைச்சிட்டு பண்ணிட்டு போறதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அப்ப வெறும் தபால் மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பழமையான நினைவுகளையும் வந்து சார் இந்த இடத்துல ரொம்ப அழகா கொண்டு வந்திருப்பாங்க. கொண்டு போய் அதுல டாமா அந்த பையன் எழுதியிருக்கான். வச்ச உடனே, அம்மா இதுல நீ என்ன எழுதியிருக்கிற? டாமான்னு எழுதியிருக்கிற, இது வந்து உனக்கு பேர் வைக்கிறேன். டாமாவா, பேரா, எனக்கா அப்படின்னு அந்த தபால் பெட்டி ரொம்ப ஆச்சரியப்படுது. ஆமா, உன் பேர் இனிமேல் டாமா தான் அப்படின்னு. இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது வந்து இவங்க எல்லாம் பேசுறாங்க. சரி நான் நாளைக்கு பாக்குறேன் ஒண்ணுன்ட்டு இவன் வந்துடுறான். இதுக்கிடையில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த மீனாட்சி அவங்க அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொந்தக்காரங்கள்ல ஒருத்தவங்க காமாட்சின்னு வராங்க. அவங்க வந்து இவன் வந்து இந்த தபால் பெட்டி கூட பேசுறதையும் இந்த தபால் பெட்டிக்குள்ள அஞ்சலை அட்டை எழுதி போடுறதையும் எப்படியோ கவனிச்சிடுறாங்க. அதனால அவங்க அத்தை வந்து கடவுள் முன்னாடி இவன்கிட்ட சத்தியம் பண்ண வைக்கிறாங்க, இனிமேல் வந்து நீ தபால் வந்து வீட்டுக்கு அனுப்பவே கூடாது, அப்ப நான் உனக்கு சாப்பாடு போடல, ஆஹ் உனக்கு நான் துணி எடுத்து தர மாட்டேங்கிறேன்னு நீ வந்து என்னை பத்தி இவ்வளவு நாள் புகார் தானே அனுப்பிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பயங்கரமா திட்டி அந்த பையனை அழ வச்சிடுறாங்க. உடனே அவங்க மாமாக்கே ரொம்ப பாவமா இருக்கு. சரி மீனாட்சி நீ தப்பா நினைச்சுக்காத, அவனுக்கு அவங்க அம்மா தேடுது எழுதியிருக்கான், இனிமேல் அவன் எழுத மாட்டான்ட்டு இவரும் சொல்லிடுறாரு. அதுல இருந்து தங்கமுத்து வந்து அந்த தபால் பெட்டியை பாக்குறதையே வந்து நிறுத்திட்டான், அங்க போறதே கிடையாதுங்கிற மாதிரி வருது.
இதோட வந்து ஒரு பகுதி முடியிற மாதிரி இருக்கு. அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த இடத்துல அந்த தபால் பெட்டி வந்து ஏக்கமடையுது, இன்னும் தங்கமுத்துவ காணுங்கிற மாதிரி. இவன் அடுத்தாப்புல வரான். முன்னாடி ஒரு தடவை வந்து இந்த தபால் பெட்டி கேக்குது, அஹ் நீ வந்து நல்லா படம் வரைகிறல்ல, என்னையும் ஒரு படம் வரைஞ்சு காமி அப்படின்னு தபால் பெட்டி கேட்ட உடனே ஆஹ் இவன் வந்து நான் வரைஞ்சு தரேன்னு சொல்றான். அந்த படத்தை எடுத்துட்டு போறான். கொஞ்ச நாள் கழிச்சு போன உடனே அந்த தபால் பெட்டி வந்து அமைதியா இருக்கு. என்ன உனக்கு என் மேல கோபமாடாமா அப்படின்னு கேட்டான். இல்ல, நீ வந்து இந்த ஊரை விட்டு போயிட்டியோ, நீ படிச்சு முடிச்சுட்டு போயிட்டியோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்னு அந்த இடத்துல தபால் பெட்டி சொல்லுது. சொன்ன உடனே இவன் என்ன சொல்றான்னா, இல்ல ஆனா எங்க அத்தை அப்படி பண்ணியிருந்தாலும் அதுல வந்து மறுக்கக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லைன்னு உடனே உங்க அத்தை உன் வீட்டுக்கு தானே தபால் எழுதக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஏன் உனக்கு இந்த நிலாவை பிடிக்காதா, நட்சத்திரத்தை பிடிக்காதா, ஆஹ் இல்ல சூரியனை பிடிக்காதா, மழையை பிடிக்காதா, நீ அவங்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதி போடு, உன் மனசுல என்னெல்லாம் தோணுதோ, அப்ப எனக்கு அட்ரஸ் தெரியாது அப்படிங்கிறான் அந்த பையன். சும்மா நீ பாட்டுக்கு எழுதி போடு, நீ பாட்டுக்கு அதை காத்துல பறக்க விட்டுரு, உனக்கு வந்து மனசுக்கு நிம்மதியா தானே இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசுறாங்க. ஆஹ் பேசிட்டு இருக்கும்போது இந்த தபால் பெட்டி கிட்ட இருந்தா உனக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்ட்டு அதோட படத்தை காமிச்சா, ஓ நான் இவ்வளவு அழகா இருக்கேனா அப்படின்னு அந்த தபால் பெட்டி கேட்குது. ஆமா நீ அழகா இருக்க, என்னது பக்கத்துல எல்லாம் பூ பூவா உரைஞ்சிருக்க அப்படின்னு உடனே, இல்ல எனக்கு வந்து அது தோணுது, மரத்துல இருந்து பூ விழுந்து உன்னை சூழ்ந்து இருந்தா எப்படி இருக்கும்னு நான் நினைச்சு கற்பனையா உரைஞ்சேன், வேண்டாம் நீ அழிச்சுக்கோங்க. இவங்களுடைய கான்வர்சேஷன் இந்த மாதிரி அழகா போயிட்டு இருக்கும்போது இப்பதான் அந்த ரெமி என்னும் அணில், அந்த அணில் உள்ள வராங்க. உங்களுக்கே தெரியும் சார் அணில்னாலே எவ்வளவு துரு துருன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப அணிலை பார்த்த உடனே அப்படியே ரொம்ப ஆஹ் ரொம்ப பயங்கரமா வருது. ஆஹ் இது சப்போ எனக்கு தபால் பெட்டி வந்து என்னோட ஃப்ரெண்டு தெரியுமா அப்படின்னு அந்த அணில் சொல்லுது. ஃப்ரெண்டா எப்படி அப்படின்னு ஆஹ் அது ஒரு கதை, அது ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லுது. ஆஹ் சரி சொல்லு அப்படின்னு உடனே பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மழை பெஞ்ச ஒரு நாள் வந்து இந்த தபால் பெட்டியோட வாயில இந்த அணில் வந்து இந்த குட்டி அணில் ரொம்ப நேரம் இருந்துச்சாம். அப்ப இந்த இடத்துல பாருங்களேன், அந்த ஈவிரக்கத்தோட ஒரு தபால் பெட்டி ஒரு அணில வச்சிருக்குங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அழகா லிங்க் பண்ணிருப்பாங்க. உடனே தபால் பெட்டி என்ன சொல்லுது, அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஹெல்ப் தான், எனக்கு இந்த அணில ரொம்ப பிடிக்கும், ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு இடத்துல இல்லாம துரு துருன்னு எப்பவும் ஓடிட்டே இருக்குன்னு சொல்லி. இது நமக்கும் ஒரு பாடம் தான். அணில இந்த இடத்துல சொல்லி காட்டுறது மூலமா நீங்களும் ஒரே இடத்துல வந்து அப்படியே ஸ்டாக்னண்டா இருக்காதீங்கிற மாதிரிதான் சார் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்ப இவன் உடனே வந்து அந்த அணில் கிட்ட உன் பேர் என்னங்கிறா, எனக்கு எல்லாம் பேர் கிடையாதுன்னு சொல்லுது. சரி நான் பேர் வைக்கிறேன், உன் பேர் ரெமி அப்படின்னு சொன்ன உடனே இந்த ரெமி ரெமின்னு துள்ளி குதிச்சுட்டு அது ஓடுது. இதுல ஒரு அழகான விஷயம் பாத்துக்கோங்க, இந்த ரெமி அணில் மூலமா ஊர்ல நடக்கிற எல்லா விஷயங்களும் இந்த தபால் பெட்டிக்கு தெரிய வருதுன்னு சார் சொல்லியிருப்பாங்க. இதையும் ஒரு சாதாரணமா ரெண்டு லைன்ல அவங்க சொல்லி முடிக்கல. எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்க்கஸ் நடக்குது, அந்த சர்க்கஸ்ல யானை வருது, நாய் வருது, என்னென்னலாம் வித்தைகள் நடந்ததுன்னு அந்த ரெமி அணில் சொல்லுமா. அப்புறம் வந்து ஒரு குடைராட்டினத்துல போய் மக்களோட மக்களா இந்த ரெமி அணிலும் போய் சுத்தி இருக்குது, அந்த அனுபவங்களை பகிர்ந்துக்குது. யாரோ போட்டோ எடுக்கிறாங்க, அந்த போட்டோல மறைஞ்சு நின்னு இந்த அணிலும் போஸ் கொடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப இதெல்லாத்தையும் சொல்லும் போதும் அப்ப அணில் மனசுல இந்த மாதிரி ஒரு ஏக்கங்கள் இருக்குங்கிறத சொல்லும் போது நமக்கு நம்மளுடைய நினைவுகள் வருது. நம்ம சர்க்கஸ்க்கு போன கதை, நம்ம ராட்டினங்களுக்கு குடைராட்டினம் சுத்தின கதையெல்லாம் நம்ம மனசுக்குள்ள வருது. அந்த காலத்துல இதையெல்லாம் நம்ம வந்து நம்ம அண்ணன்களுக்கு வந்து லெட்டர்ல எழுதி போட்ட கதையை முதற்கொண்டு நம்மளுடைய மனசுக்கு வருது. அப்ப இதுலயும் நம்ம சிந்தனையை வந்து அழகா தூண்டி விட்டுருக்காங்க சார் ஒரு கற்பனா சக்தியோட. சரியா? அப்ப இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அணிலோட சாப்டர் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்ததுதான் அந்த முக்கியமான பகுதி, நினைவுகளின் நிறம். இவன் வந்து கேக்குறான், என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நினைவுகளோட நிறம் வந்து பச்சை அப்படின்னு நினைக்கிறேன்னு இந்த தபால் பெட்டி சொல்லுது. ஏன்? ஏன்னா எல்லாரும் அதிகமா பசுமையான நினைவுகள் தானே வச்சிருக்காங்க அப்படின்னு தபால் பெட்டி சொன்னோடனே, நீ அப்படி நினைக்கிற, ஆனா எனக்கு எங்க அப்பா கிடையாது, எங்க அம்மா கிட்டயும் இப்ப என்னால ஒழுங்கா இருக்க முடியல, அப்ப என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட நினைவுகளின் நிறம் கருப்பு தானே அப்படின்னு இந்த தங்கமுத்து சொல்லிட்டு அமைதியாயிடுறான். உடனே சரி உனக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பத்து கேரக்டரை வந்து கொண்டு வராங்க. ஆஹ் பூரணி ஸ்டோர்ஸ்ல இருக்க சின்னசாமி ஐயா உனக்கு தெரியுமா? அவங்க வந்து அவங்க முதலாளிக்கு இன்னும் விசுவாசமா இருக்காங்க, அவங்க முதலாளிக்கு விசுவாசமா இருந்து டெய்லி லெட்டர் எழுதி ஆக்ராக்கு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து திருநெல்வேலியில இருக்கிற அவங்க ஆட்சிக்கு அனுப்புறா, வெறும் ஆட்சி திருநெல்வேலின்னு போட்டு ஒரு லெட்டர் அனுப்புறா. இந்த மாதிரி ஆஹ் அதுல ஒரு அழகான வார்த்தை இருக்கு, கோழிய வந்து தபால்ல அவங்க மகளுக்கு அனுப்பணும்னு சொல்லி சண்டை போடுற சடையன்னு சொல்றாங்க. பொண்டாட்டிக்கு வர்ற கடிதங்களை வந்து கிழிச்சு போடுறாங்க, படிச்சு கிழிச்சு படிக்காமலே கிழிச்சு போடுற முத்தப்பனை சொல்றாங்க. லெட்டர் ஃபுல்லாவே பொய்யா எழுதுற அம்பலவாணன் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விதமான கேரக்டரை ரொம்ப அழகா வந்து அந்த தபால் பெட்டி சொன்ன உடனே உனக்கு எவ்வளவு அனுபவங்கள் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஆஹ் ஒரு ரெண்டு அதிகமா இல்ல ஒரு நிமிடங்கள்ல முடித்துக் கொள்கிறேன். அதாவது உனக்கு மறக்க முடியாத கடிதம்னு நீ எதை சொல்லுவ அப்படின்னு கேட்டோடனே இந்த தபால் பெட்டி என்ன சொல்லுதுன்னா, ஒரு அஞ்சு வயசு குழந்தை அவங்க அப்பாக்கு எழுதின கடிதம் தான். ஒண்ணுமே இல்ல, அப்பா நீ எப்ப வருவ அப்படின்னு சொல்லி என்கிட்ட நீ க நீ பத்திரமா போய் எங்க அப்பாட்ட சேர்த்துருன்னு அந்த குட்டி குழந்தை சொன்னதுதான் வந்து என் மனசு ஆழமா பாதிச்சதுன்னு சொன்னோடனே இதோட அந்த சாப்டர் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. தங்கமுத்துவையும் யாரும் இனிமேல் காட்ட மாட்டாங்க, தபால் பெட்டியோட இதையும் காட்ட மாட்டாங்க. நாற்பது வருடங்கள் கழித்து இந்த நினைவு வரும்போது அது அதுக்கு அவங்க அம்மாவோட அட்ரஸ் ஞாபகம் இருக்கு தபால் பெட்டிக்கு. அதனால தங்கமுத்து தபால் பெட்டின்னு சொல்லி ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்து தபால் பெட்டி கடிதம் எழுதுது. ஆனா அவங்க வீட்டுல அவங்க இல்ல இப்போ, அதனால டெல்லியில இருக்காங்கன்னு அறிஞ்சு தபால்காரன் அங்க கொடுத்துடுறாங்க. இப்ப அவன் வந்து ஆச்சரியப்படுறான், நம்மளுடைய நீண்ட நாள் நண்பன் நமக்கு இப்படி கடிதம் எழுதிருக்காங்கன்னு சொல்லி. உடனே அவன் போய் அவங்க குடும்பத்தோட அந்த தபால் பெட்டியை கொண்டு வந்து டெல்லியில வீட்டுல அவங்களுடைய வரவேற்பறையில வச்சிருக்க மாதிரியும், வரவேற்பறையில வச்சிருக்க தபால் பெட்டி வர்றவங்க கிட்ட எல்லாம் அதனுடைய பழைய நினைவுகளை கதைகளா பகிர்ந்துக்க மாதிரியும் ஒரு அருமையான ஒரு என்ன சொல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தாறே பக்கம் ஐம்பத்தாறே பக்கத்துக்குள்ள ஒரு அழகான ஒரு கதையை பல கோணங்கள்ல சிந்திக்கிற மாதிரி சார் கொடுத்திருக்காங்க. சார் இன்னும் நிறைய இந்த மாதிரி கதைகளை கொண்டு வந்து சாருடைய படைப்புகள் இன்னும் மேல மேல போறதுக்காக நான் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. சிறப்பான அந்த நூல் குறித்த எடுத்துரைப்பு. ஏன்னா ஒரு கடிதம் என்பது ஒன்றாக இருந்தாலும் கடிதத்தை எழுதக்கூடியவர்கள் என்று பார்க்கும் பொழுது நிறைய வேறுபட்ட மனிதர்கள், அத்தனை பேருடைய கதைகளையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒன்று என்று சொன்னால் அது தபால் பெட்டியாக இருக்க முடியும். எனவே அந்த ஒரு இடத்திலிருந்து இந்த குழந்தைகளுக்கான நாவல் தொடங்குகிறது. அம்மா அவர்கள் சொன்னது மாதிரி நம் குழந்தைகளுக்கு அதை எப்படி கற்பிப்பது, எப்படி அவர்களுக்கு அந்த கற்பனை கலந்த அந்த உலகத்துக்குள் அவர்கள் சிந்தனையும் தேடலும் மிக்கவர்களாக உருவாகுவது என்கின்ற அந்த ஒரு புரிதல் அல்லது அது குறித்ததான பகிர்வு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா வாயை திறந்து வைத்திருக்கிறது என்ற பொழுது அந்த குழந்தைகளுக்கு உரிய ஒரு பார்வை, ஒரு அகிரிணை பொருளாக இருந்தாலும் அதை நேசிக்கின்ற பொழுது மனிதர்களையும் நேசிக்க முடியும். எனவே ரொம்ப அழகா அந்த நூல் குறித்து எடுத்துரைத்து பேசினார்கள். மிக அழகான பதிவு. சாந்தி பிரபு அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.